வினா எண் 1. உலகளவில் பெண்களே வசிக்காத நகரம் எது? Option A Mumbai, B Vatican City, C Samraj Nagar, D Mount Nagar. சரியான விடை பி வாட்டிகன் சிட்டி. வினா எண் 2. பெண்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் எத்தனை வருடங்களை மாதவிடாய் அவஸ்தையுடன் கழிக்கிறார்கள்? ஆப்ஷன் ஏ 2 வருடங்கள், பி 5 வருடங்கள், சி 7 வருடங்கள், டி 15 வருடங்கள். சரியான விடை சி 7 வருடங்கள். வினா எண் 3. இந்தியாவின் ரெட் லைட் ஏரியா எங்குள்ளது? Option A Bengaluru, B Chennai, C Delhi, D Mumbai. சரியான விடை டி மும்பை. வினா எண் 4. அதிக விட்டமின்கள் கொண்ட பழம் எது? ஆப்ஷன் ஏ ஆப்பிள், பி மாதுளை, சி சீத்தாப்பழம், டி காட்டு நெல்லிக்காய். சரியான விடை ஏ ஆப்பிள். வினா எண் 5. பெண்களுக்கு ஆண்களின் எந்த பகுதி மிகவும் அதிகமாக பிடிக்கும்? ஆப்ஷன் ஏ முகம், பி கால், சி கை ஆர்ம்ஸ், டி தலைமுடி. சரியான விடை சி கை ஆர்ம்ஸ்.